இனிமே கனடா வந்து நோ டேர்னிங் பேக் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இது சரிப்பட்டு வராது, இனிமே இவங்களை நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாது, அமெரிக்கா வந்து நம்மளுக்கு நண்பன் கிடையாது, it's a liability. இந்த ஜென்சி இந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து of course those who can afford talented, எங்கேயாவது வெளில போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி போயிடலாம், இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, எப்போ எது நடக்கும் தெரியும். இப்போ ஒரு பெரிய அன்சர்டன் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இன்னைக்கு இங்கே வந்து கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்களே, இவங்களெல்லாம் அமெரிக்காவில் கொண்டு போய் விடணும். இங்க வந்து தயாரிச்சாங்கன்னா கட்டுப்படி ஆகுமா? ஆப்பிளே அங்க போக மாட்டேன்றாங்க. ஏன்னா அங்க போனா ப்ராஃபிட் மார்ஜின் அடி வாங்கும். அப்புறம் எப்படிங்க நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க? அமெரிக்கால தயாரிச்சீங்கன்னா நீங்க அமெரிக்கால விற்கிறதே கஷ்டம். அந்த அமெரிக்கா கிட்ட அந்த ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் அந்த டாலர் டாமினன்ஸை வச்சு அவங்க ஓட்ட முடியும். அது இல்லை அப்படின்னா முடியாது. இவங்களால பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி அடிச்சு நவுத்த முடியாது. ஆப்பிரிக்க நாடுகளா இருக்கட்டும், இல்லை சவுத் அமெரிக்க நாடுகளா இருக்கட்டும், இல்லை சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸா இருக்கட்டும், அவங்கெல்லாம் இங்க நம்மளை நம்பி அண்டு சீனாவை நம்பி இருக்காங்க. சீனாவை பகைச்சிட்டு அவங்களால அமெரிக்காவோட நட்புறவா இருக்க முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு சீனாவை இப்ப நல்லா புரிஞ்சிருக்குது, இனிமே இந்தியாவோட நம்ம பகையாளியா இருக்க முடியாது அப்படின்னு. அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஆப்பா இருக்க போகுது அமெரிக்காவுக்கும் சரி, யூரோப்பியன் யூனியனுக்கும் சரி. இன்னைக்கு உலகமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிதானே நினைச்சுன்னு இருக்கிறீங்க. பினான்சியல் சிஸ்டத்தையும் நீங்க தான் கண்ட்ரோல் பண்றீங்க. ஸ்விஃப்ட்ல இருந்து ஒருத்தரை தள்ளிட்டா அவங்க வந்து நாசமா போயிருவாங்க நம்புறீங்கல்ல. ரஷ்யாவை படத்தை எடுத்துக்க, தைரியம் இருந்தா செஞ்சுப்பார். ஏன் நடுங்கி நிற்கிற? ஏன் வந்து இல்லை இல்லை இப்போ வானா அப்படின்னு பயந்து ஒதுங்குற? அப்புறம் எதுக்கு இவ்வளோலாம் வந்து வீராவேசமா டைலாக் பேசுறீங்க? அவங்க திருப்பி ஒரு அடி அடிச்சாங்கன்னா இவங்கெல்லாம் காணாம போயிடுவாங்க. பாகிஸ்தான் சொன்ன மாதிரி யூரோப்பில் இருக்க அத்தனை பேர்த்தையும் மேப்பில் இருந்து தூக்கிடுவாங்க. உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருந்துச்சு எத்தனை நாள் இந்த சண்டையை போட்டுட்டு இருக்க போறீங்க நீங்க? இந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரிஸ்தான் ஊர்ல இருக்கவங்கலாம் ஏறி போட்டு மிதிச்சு நிற்கிறான். இவங்க என்னடான்னா உட்காந்து ட்ரம்ப்பு நம்ம வந்து ஒன்பதாவது கோடு போடலாம் அப்படின்ட்டு சண்டை போடுறதுக்கு போனானுங்க. அடி வாங்கி நாசமா போகும்போது பாகிஸ்தான். அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து வருத்தமே படக்கூடாது விக்ரம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாடு முன்னேறணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஹிந்துஸ்தான் அழிக்கணும், இதுதான் அவங்களுடைய கனவு. அது நடக்காது தம்பி. கடவுள் இருக்கான் குமாரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேயர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோபாலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, ரஷ்யன் ஏஜென்ட் அருண் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்பவுமே பேச்சுவார்த்தை யாரோடையும் வச்சுக்க மாட்டாங்கிறது தெரிய தெரிய தெரியுது. இப்போ ஏன் சார் திடீர்னு கனடாவோடையும் பேச்சுவார்த்தை நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிறாரு, என்ன ரீசன்?
பரவாயில்ல, அவர் கன்னடம் தெரியல அப்படின்றதால. ஆ O Canada, O O O O okay okay okay.
Canada sir, Canada.
அதாவதுங்க சின்ன பிள்ளை தனமாலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அவர் பேசியிருக்கிறது. கனடாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று டிவி சேனலில் ஓடுதுங்க. அதில் வந்து முன்னாள் பிரசிடென்ட் ரொனால்ட் ரேகன் அவர் வந்து இந்த டாரிஃபை பற்றி பேசின வீடியோவில் ஒரு போர்ஷனை போட்டிருந்தாங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ஒரு இவர் ட்ரம்ப் பதவிக்கு வந்த உடனே டாரிஃப் டாரிஃப்னு எல்லாருக்கும் பெயிண்ட் அடிச்சு வரி போட்டிருந்தாரு. அப்போவே ரொனால்ட் ரேகன் பேசின விஷயத்த அந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். அவர் இதுதான் சொல்றாரு, நீங்கள் டாரிஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா it will be counter productive. நீங்கள் டாரிஃப் போட்டீங்கன்னா அவன் மட்டும் சும்மா இருப்பானா? அவன் திருப்பி டாரிஃப் போடுவான், நீ அவனுக்கு விற்க முடியாது, அவன் உனக்கு விற்க முடியாது. கடைசியில் உன்னுடைய எஃபிஷியன்சி குறையும். உள்நாட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் தயாரிக்கணும் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. இது வந்து குளோபல் ட்ரேடுக்கு அகைன்ஸ்டு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதே சமயத்தில் வந்து ஒரு பிரசிடென்ட்டு சில எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ஸில் இந்த மாதிரி டாரிஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாங்க, இவர் அந்த ஒட்டுமொத்தமாக டாரிஃப் அப்படின்றத வந்து அவர் ஏற்றுக்கிறவர் கிடையாதுங்க. அதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்ட உடனே இவர் அப்படியே கடுப்பாயிட்டார். They are cheating, கூடவே அது என்ன ஏஐயா இல்லை என்ன கர்மாந்திரம் தெரியல இப்படின்னு வேற சொல்றாரு. அது ஒரிஜினல் வீடியோ. அந்த மாதிரிலாம் வந்து ஏஐ வீடியோலாம் போட மாட்டாங்க. இவர் வந்து ஏஐ வீடியோவில் வந்து ஏரோப்ளேனில் போயிட்டு சாணி போடுற மாதிரி அதை போட்டு இவர் ஷேர் பண்ணி நிற்கிறாரு. இவர் வந்து அவங்கள சொல்றாரு, சொல்லிட்டு நீங்கள் சீட் பண்ணிட்டீங்க, கையங்களவும் மாட்டிக்கினீங்க, இனிமேல் அவங்களோட எந்த விதமான ட்ரேட் நெகோசியேஷன்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணி விட்டார். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்படியா இந்த விளம்பரத்தை இப்போ ஏதோ ஒரு ஒரு பெரிய அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் வருது, அதில் ஃபுல்லாக நாங்கள் போட போகிறோம், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டாங்க. அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்கிறாரு, சரி ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு விடாம நவம்பர் அஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல இந்த டாரிஃப் விஷயம் விசாரணைக்கு வருதுங்க. ஞாபகம் இருக்கா? முதல்ல லோயர் கோர்ட்ல வந்து ட்ரம்ப்புக்கு இந்த பவர்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. டாரிஃப் போடுறதுக்குன்னு ஒரு ஆக்ட் இருக்கு, ஆனா இந்த மாதிரிலாம் போட முடியாதுன்றதுக்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்டர்நேஷனல் எக்கனாமிக் எமர்ஜென்சி பவர்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, அந்த ஆக்ட் படி நான் வந்து டாரிஃப் போடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுல வந்து if there exist a grave threat to the United Nates United States, அது வந்து ஃப்ரம் அதர் கண்ட்ரி சாயில் அப்படின்னு அது ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. கிரேவ் த்ரெட் நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னா எதுங்க? இந்த மாதிரி வந்து வியாபாரம் பண்றதா? இவர் அதை எடுத்துக்கின்னு பார்த்தீங்களா அந்த பவர்ஸ்ல நான் போடுறேன் அப்படின்னு லோயர் கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, நோ நோ நோ, இதுல அது கிடையாது, காங்கிரஸ்க்கு தான் அந்த பவர்ஸ் இருக்கு, நீங்க அதை பண்ண முடியாது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அப்ப என்ன சொல்லிட்டாங்க, அப்பீல் பண்றதுக்கு அவகாசம் கொடுத்திருந்தாங்க அக்டோபர் வரைக்கும். அது வந்து இப்ப நவம்பர் அஞ்சு அது விசாரணைக்கு வருது போல இருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அந்த சுப்ரீம் கோர்ட் விசாரணையில ஒரு உங்களுக்கு சாதகமா முடிவு வரத்துக்கு மாதிரி நீங்க இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் போடுறீங்க அப்படின்னு. ஏங்க, ஒரு விளம்பரத்தை பார்த்து தீர்ப்பு எழுதுற அளவுக்கு அமெரிக்கா சுப்ரீம் கோர்ட் இருக்குது? அசிங்கமா இல்லை இதை சொல்றதுக்கு உங்களுக்கு?
இப்போ அமெரிக்காவில் வந்து அந்த ட்ரையல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜூரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நம்ம கூட நிறைய சினிமாவில் பார்த்துருக்கோம். அந்த ஜூரர்ஸ் அப்படின்னும் போது அவங்களெல்லாம் ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு நீங்கள் வந்து வெளியுலகத்தோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, மற்றவங்களோட பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அந்த ஜூரி மெம்பர்ஸ்க்கு தானே தவிர அந்த நீதிபதிகளுக்கு கிடையாது. அப்போ இந்த விளம்பரத்தை பார்த்து அவங்க வந்து கருத்தை மாற்றிப்பாங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் பியூர் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஏன்னா அவருக்கு வந்து அங்கே வந்து நீதிபதிகள்லாம் இவங்க அவங்கவுங்க பீரியடில் அவங்கவுங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அப்படித்தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவ் விஷயத்துல என்ன ஆகும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு. அதனால தான் வந்து கனடாவுக்கு வந்து இந்த மாதிரி அவர் பண்ணி வச்சிருக்காருங்க. இனிமே கனடா வந்து நோ டேர்னிங் பேக் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இது சரிப்பட்டு வராது, இனிமே இவங்களை நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாது, அமெரிக்கா வந்து நம்மளுக்கு நண்பன் கிடையாது, it's a liability அப்படின்னு இவங்க இப்போ வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விடுங்க, பிரிக்ஸில் வந்து அந்த சிக்கு ஒரு போட்டி வருதுன்னு வச்சுக்கலாம். ஒரு சி இருந்தது இது வரைக்கும் பிஆர்ஐசிஎஸ்ன்னு, இப்போ இன்னொரு சியும் வரும் அப்படின்னு நினைக்கிறேன், பிரிக்ஸ் அப்படிதான் சொல்லணும் போல இருக்கு. இப்போ சி யூஎஸ்ல என்ன நடக்குது அப்படின்றது வந்து வெளியில தெரியல. இன்னைக்கு இங்க வந்து கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்களே, இவங்களெல்லாம் அமெரிக்காவில் கொண்டு போய் விடணும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் நேற்று பேசும்போது சொன்னது, ஒரு நாலு மிகப்பெரிய ஈவெண்ட், அதாவது நம்ம ஊர் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் டாலர் அவ்வளவு செலவு பண்ணுற ஈவெண்ட்டு தள்ளி வச்சிட்டாங்க. என்ன நடக்கும்னு தெரியல, எப்போ என்ன மாறும்னு தெரியல. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அப்படியே ஹோல்டிங்கில் இருக்குது. எல்லாம் யோசிக்கிறாங்க எப்படி நம்ம மூவ் பண்ண முடியும்னு. இப்போ அந்த ஆப்பிளாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக் மெட்டாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னோடனே வேறு வழி இல்லை. ஆ சரிங்க சும்மா ஏன்னா ஐநூறு, ஆ நான் நானூறு, ஏ என்ன அவன் வந்து முந்நூறுன்னு சொல்லிக்கிறான், நீ என்ன இரநூறுன்னு சொல்லி, இந்த மாதிரி தான் நடந்துருக்குது. சொல்கிறாங்களே தவிர அவங்க நிஜமாவே அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத பற்றி இவர் கவலைப்படுறது கிடையாது. அந்த வீடியோவை எடுத்து போட்டுருவார், பார்த்தீங்களா இவன் இவ்வளோ சொல்லிக்கிறான் அப்படின்ட்டு அடுத்து ஒருத்தனை கூப்பிடுவார். ஆமாம் என்னங்க, ஏய் அவன் ஐநூறு சொல்லியிருக்கான், நீ எவ்வளோ? அவர் பார்த்தாரு, அறநூறு. அப்படியா, ஆ வெரி குட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது பண்ணுறது கிடையாது. இது எப்படி இருக்குன்னா, இந்த பாண்டியராஜன் படம் தெரியுமா, ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படின்ற மாதிரி ஆளாளுக்கு சொல்லிட்டு போறாங்க. அண்டு அந்த நண்பர் சொன்னது அதுதான். இந்த ஜென்சி இந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து of course those who can afford talented, எங்கேயாவது வெளில போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி போயிடலாம், இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, எப்போ எது நடக்கும் தெரியும். இப்போ ஒரு பெரிய அன்சர்டன் சுச்சுவேஷனில் இருக்காங்க.
சொந்த நாட்டிலேயே வந்து அந்த சட்டம் இருக்குது இந்த சட்டம் இருக்குதுன்னு இராணுவத்தை அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அந்த இமிக்ரேஷன் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அவங்க போயிட்டு அந்த இல்லீகல் ஏலியன்ஸ் அவங்கெல்லாம் புடிச்சிட்டு வராங்க. கரெக்ட், அதை நான் தப்புன்னு சொல்லலை. பேப்பர் இல்லாமல் நீ அங்கே போயிட்டு வேலை செய்யறது அப்படின்றதெல்லாம் தப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இல்லீகல் ஏலியன்ஸ்க்கு யாரை குறை சொல்றது? இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனையா? அஃப்கோர்ஸ் டெமோக்ரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்படி தான் திறந்து விட்டுட்டு வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு, ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஓட் பேங்காக கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அதை நம்பி ஒரு எக்கோ சிஸ்டம் டெவலப் ஆயிடுச்சு இத்தனை வருஷமா. இப்போ நம்ம ஊரில் கூட திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த மற்ற மாநிலத்திலேருந்து தான் வந்து வேலை செய்கிறாங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்க. காரணம் என்னன்னா இங்கே இருக்கவங்க அந்த வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி அங்கே அந்த இல்லீகல் ஏலியன்ஸ் வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வச்சு வேலை பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க. மேபி அமெரிக்கன்ஸ் வந்தாங்கன்னா அந்த சம்பளம் கட்டுப்படி ஆகலை. அங்கே மினிமம் வேஜஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க, ஃபெடரலில் ஒன்று இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொன்று இருக்குது. இவங்க வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டர் கட்டிங், அதை விட கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு வருவாங்க. தப்பு தான். பட்டு அந்த நிறுவனங்கள் ரன் ஆகணும் அப்படின்னா, பிரேக் ஈவன் ஆகணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய ப்ராப்ளம். ஜஸ்ட் இவங்களை அரெஸ்ட் பண்ணி வெளில தள்ளுறதுனாலேயே வந்து அது முடிஞ்சிடாது. அதே மாதிரி தான் அந்த சவுத் கொரியன் கம்பெனியில் போயிட்டு இது மாதிரிலாம் பண்ணாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அவங்க வேறு வழி இல்லாமல் சவுத் கொரியாவில் வந்து கம்முன்னு தலையாட்டின்னு விட்டாங்க. இந்த மாதிரியே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது அந்த will be bringing the manufacturing jobs here அப்படின்னாங்க. எத்தனை ஜாப்ஸ் வந்துச்சு எனக்கு சொல்லுங்க. இங்கே வந்து தயாரிச்சாங்கன்னா கட்டுப்படி ஆகுமா? ஆப்பிளே அங்கே போக மாட்டேன்றாங்க. ஏன்னா அங்கே போனால் ப்ராஃபிட் மார்ஜின் அடி வாங்கும். அப்புறம் எப்படிங்க நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க? அமெரிக்காவில் தயாரிச்சிங்கன்னா நீங்கள் அமெரிக்காவில் விற்கிறதே கஷ்டம். இந்த சொக்கா எடுத்துக்காங்க, இதை வந்து நீங்கள் அமெரிக்காவில், இது என்ன பெரிய ராக்கெட் டெக்னாலஜி கிடையாதுல்ல, இது தாராளமாக தயாரிக்கலாம்ல. அவங்க தயாரிச்சவங்க தானே, அவங்களுடைய ஜீன்ஸு ஷர்ட்டு அப்படின்றத உலகம் முழுக்க விற்றுந்தாங்கல்ல, இப்பவும் வித்துனுக்குறாங்க. அதை வாங்குறதுக்கும் ஒரு கும்பல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, காசு கொடுத்து. இப்போ இதெல்லாம் அங்கே தயாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அங்கே இருக்கிற காமன் மேனுக்கு கட்டுப்படி ஆகுமா? அப்போ ஒன்று அவங்களுடைய சம்பளம் ஏறணும். சம்பளம் ஏறிச்சுன்னு சொன்னால் எல்லா நிறுவனங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் அடி வாங்கும். அங்கே எல்லாமே எதுக்காக வந்து ஆஃப்ஷோரிங்னு சொல்லிட்டு கம்பெனிகளெல்லாம் வந்து மற்ற இடங்களுக்கு கொண்டு போனாங்க? இங்கே வந்து சீப்பாக தயாரித்து அங்கே கொண்டு போய் விற்றோம் அப்படின்னு சொன்னால் கம்பெனிகள் ப்ராஃபிட் மார்ஜின் ஏறும், ஷேர் வேல்யூ ஏறும். We are answerable to the shareholders. இதுதானே அவங்களுடைய அடிப்படையாக இருக்குது கேபிட்டலிசத்தில். அப்புறம் நீங்கள் எல்லாத்துலேயும் அமெரிக்காவில் தயாரிக்கணும் அமெரிக்காவில் தயாரிக்கணும், எப்படிங்க கட்டுப்படி ஆகும்? இது கொஞ்சம் கூட புரியாமல். ரெண்டாவது, எல்லாருமே அமெரிக்காவில் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து உங்ககிட்டேருந்து வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? எங்கள் ஊரில் தயாரிச்சது சீப்பாக கிடைக்கிறத விட்டுட்டு நாங்கள் உங்கள் ஊரில் தயாரிச்சதை வாங்குவோமா? நீங்கள் வந்து எல்லாத்தையும் எங்ககிட்டேருந்து வாங்கு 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 அப்படின்னு திணிச்சிருந்தா, இப்போ நான் அன்றைக்கே சொன்னல, இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்களேன்.
ம்.
இப்போ ஒரு நாடு நீங்கள் விக்ரம் ஒரு கண்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க, அவங்க கிட்டேருந்து நூறு கோடி ரூபாய்க்கு பதிலுக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்ககிட்ட டாலர் மிச்சம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவீங்க? மற்ற நாடுகளோட வியாபாரம் பண்ணும்போது ஏ நம்ம காசுல வியாபாரம் பண்ணிக்கலாண்டான்னு டாலரை ஒருத்தனும் சீந்த மாட்டீங்க. அந்த அமெரிக்கா கிட்ட அந்த ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் அந்த டாலர் டாமினன்ஸை வச்சு அவங்க ஓட்ட முடியும். அது இல்லை அப்படின்னா முடியாது. இவங்களால பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி அடிச்சு நவுத்த முடியாது. ஸோ ஒரு இப்படி இருந்தா அப்படி, இப்படி இருந்தா அப்படி, ஒன்றுக்கு ஒன்று சேராத ஒரு காம்பினேஷன் அது. அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காரு அவர். யாரும் பக்கத்துல இருந்து சொல்றதுக்கும் வந்து தைரியம் இல்லை. எல்லாம் வந்துட்டு ஆ ஆ ஆரம்பமே அதிரடி, அருமையான சதுரடி அப்படின்னு தாளம் போடுறதுக்கு தான் இருக்கு. அமெரிக்கால இருக்கவங்க தான் அப்படின்னு பார்த்தா யூரோப்பியன் யூனியன்லேருந்து ஒரு கும்பல் கூப்பிட்ட உடனே வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு நாங்கள் வரோம் கை தட்டுறதுக்கு அப்படின்னு போயின்னுக்கிறாங்க. எல்லாம் உருப்புறதுக்கு வழியா விடுங்க. எல்லாத்துலேயும் நான் ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். எப்போவுமே அந்த ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு இருந்த நாடுகள்லாம் வந்து அழியும் போது இப்படித்தான் இருக்கும். விடுங்க, நாம அந்த இடத்துக்கு வந்துட்டு போவோம். அடுத்த சூப்பர் பவர்ஸ் அப்படின்னா சீனா, இந்தியா, அதுதான்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சூப்பர் பவரில் இப்போ வந்து மோடி அவர்கள் வந்து ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், ஓகேங்களா, அந்த மாதிரி ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுதே சார். இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் வேர்ல்டு லீடரா இல்லை மோடி அவர்கள் வேர்ல்டு லீடரா அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
விக்ரம், நான் வந்து இது ஒரு பேரல் சொன்னாதான் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் இருக்கான், சரியான லூசு பையன். ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க, ஆறு நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுறாங்க. அந்த லூசு பையன் வரான் அப்படின்னு தெரியுது. அவன் வந்து மேலே விழுந்து புறாண்டுவான். என்னடா ஒரு நாலு பேர் மத்தியில் எப்படி நடந்துக்கிறது ஒன்றுமே தெரியாது அவனுக்கு. அவன் அங்கே வரான்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் வந்து உனக்கு மொய் அனுப்பிச்சிடுறேன்ப்பா, இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து விட்டுறேன், இல்லை இங்கேருந்து வாட்ஸ்அப்பில் நான் வந்து உனக்கு பே பண்ணிடுறேன், நான் வரல, அந்த லூசு பையன் இருக்கிற இடத்துல நான் வரமாட்டேன், இப்படி தானே முடிவு எடுப்பீங்க. அதுக்காக அவரை லூசு பையன் அப்படின்னு நான் சொல்லலை. அங்கே இருக்கவங்களே இந்த மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்குங்க அங்கே வந்த உடனே அவர் உடனே வந்து பாகிஸ்தான்லேருந்து அவர் வந்து ரெண்டு பேரும் வந்து கை குத்துக்காங்க அப்படின்வாரு, ரெண்டு பேர்த்தையும் பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கோ அப்படின்வாரு, விலகின மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. ஏன் நீ புட்டின் பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோன்னு நம்ம சொன்னா கேட்பார் அவர். இது மாதிரி தான் அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் எதுக்கு இடம் கொடுக்கணும்? நான் போன தடவையே உங்க கேட்டேன், உங்கள் முதலாளி கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களா, யார் பாஸ் அப்படின்னு. நம்ம அதான் சொல்லிட்டோம், அதான் எங்கள் மினிஸ்டர் வருவாருங்க, அந்த ஆள் வர இடத்துக்குலாம் நாங்கள் வரணும்லாம் அவசியம் கிடையாது, அவ்வளோதான். We are standing on our own. இதை வந்து நீங்கள் பயந்துட்டாரு கிந்துட்டாருன்னு சொன்னீங்கன்னா அப்போ சொல்கிறவனுக்கு தான் அறிவில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த ஆள் வர இடத்துக்குலாம் நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஜிங்கி பிங்கு வராரா அதுக்கு?
அவர் வந்தாருன்னா என்ன பண்றாரு அப்படின்றத அப்புறம் பார்க்கலாம். அதனால் இது ஒரு இஷ்யூவே கிடையாது விக்ரம்.
Okay sir. அதே மாதிரி இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யன் ஆயில் வாங்குறவங்க மேலாம் வந்து சாங்ஷன் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி யூரோப் யூனியன் ஆகட்டும் மற்ற கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் சாங்ஷன் அறிவிக்கப்படும் சொல்கிறாரு. இதனால் என்ன பாதிப்பு வரும் சார் ரஷ்யாவுக்கு?
அதாவதுங்க இந்த ராஸ்னெஃப்ட் அதுக்கப்புறம் லூக் ஆயில் அப்படின்ற ரெண்டு கம்பெனி, அவங்க தான் வந்து மேஜர் ப்ரொடியூசர்ஸ் ஆயில் ரஷ்யாவில்.
ரஷ்யாவில். ம்
அந்த கம்பெனியோட யார் டீல் பண்ணாலும் அவங்களுக்கும் செகண்டரி சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த யூரோப்பியன் யூனியன் அவங்களாம் சேர்ந்து கேஸுக்கு கிடையாதான் ஆயிலுக்கான். ஏன்னா யூரோப்பியன் யூனியன் வந்து கேஸ் வாங்கணும்ல, அதுக்காக. பியூஷ் கோயல் வந்து அது ரொம்ப பாலிஷ்டாக நம்ம சொல்லணும்னா பாதரட்சைகளால் பொத்தி எடுத்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எல்லாம் அவங்க அதை பேசிட்டு இருக்காங்க. சொல்ல நாங்கள் யாரோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு மற்றவங்க எப்படிங்க சொல்ல முடியும்? நீ இவனோட இரு, இல்லை நீ இவனோட இருக்காது அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அடுத்தது அவர் கேட்குறாரு, சரி யூகே இல்லைங்க அது சப்சிடரி, எங்ககிட்டயும் தான் சப்சிடரி இருக்கு, அப்போ நீங்கள் வாங்கலாம் சப்சிடரி அப்படின்னா ரஷ்யன் ஆயில நாங்கள் வாங்கக்கூடாதா, என்ன நியாயம் இது அப்படின்னு கேட்டிருக்காரு. இது இந்தியா வந்து உடனே நிறுத்திடும் அப்படின்லாம் நான் நம்பலை. இது வந்து அந்த டீ டாலரைசேஷன் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இவங்களே அதை வந்து சீக்கிரம் கொண்டு வராங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைனீஸ் வெசல் ஒன்று ரஷ்யன் வெசல் பக்கத்தில் போயிட்டு அந்த எல்என்ஜி இருக்கு இல்லையா, அதை வந்து மிட்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா ஒரு சேட்டலைட் ஃபோட்டோ எடுத்து they are violating the sanctions அப்படின்லாம் கத்தினுக்கிறாங்க. பார்ப்போம், அது புட்டின் இங்கே டிசம்பரில் வராரு இல்லையா, ஸோ அதுக்கு முன்னாடியே ஏதாவது கன்க்ளூசிவாக ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மூணு பேரை இது பண்ணிட்டு அந்த குளோபல் சவுத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட நம்ம சைடு தான் வந்து கை ஓங்கி இருக்கின்றது. ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இல்லை சவுத் அமெரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இல்லை சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இங்கே நம்மளை நம்பி அண்டு ஒரு பெரு அளவில் பார்த்தீங்கன்னா சீனாவை நம்பி இருக்காங்க. சீனாவை பகைச்சிட்டு அவங்களால அமெரிக்காவோட நட்புறவாக இருக்க முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு சீனாவுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்குது, இனிமேல் இந்தியாவோட நம்ம பகையாளியாக இருக்க முடியாது அப்படின்னு. அதனால இது விரைவிலேயே ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கப்படும்னு நான் நினைக்கிறேன் விக்ரம். அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஆப்பா இருக்க போகுது அமெரிக்காவுக்கும் சரி யூரோப்பியன் யூனியனுக்கும் சரி. நீங்கள் என்ன அந்த ஆயிலை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா உடனே ரஷ்யா வந்து சரண்டர் ஆயிடுவா அப்படின்னு நினச்சின்னு போட்டு பொழக்க போகிறாங்க பாருங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க. டாமாஹாக் கொடுக்க மாட்டேன்ட்டாரு இவர் சொல்றாரு பார்த்தீங்களா, டாமாஹாக் இல்லைன்னு உடனே அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஜெலன்ஸ்கி லூசு பையில பேச மாட்டேன்னு சொன்னது ட்ரம்ப்புடா, புட்டின் சொன்னாரா நான் பேச மாட்டேன்னு? இந்த விளக்கு என்ன சொல்லுது பார்த்தீங்களா, நீங்க வந்து அந்த லாங் ரேஞ்ச் மிசைல் கொடுக்கல அப்படின்றதுனால அவர் மறுபடியும் இந்த மாதிரி போயிட்டாரு. பைத்தியங்களா இருக்குதுங்க, எல்லாமே பைத்தியங்களா இருக்குதுங்க. என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? இப்பதான் சரி நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அந்த ரஷ்யாவோட பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தானுங்கல்ல, இப்போ யூரோப்பியன் யூனியன்ல உக்காந்தீங்கன்னு அதை ரிலீஸ் பண்ணணும், ஆர் அட்லீஸ்ட் அதை கொலாட்ரலாக வச்சுட்டு உக்ரைனுக்கு லோன் கொடுங்க அப்படின்னாங்க. இத்தாலியிலேருந்து ஜார்ஜியா மெலோனி அவங்க சொன்னாங்க, இது பாருங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னாங்க. அப்புறம் பெல்ஜியத்துலேருந்து சொன்னாங்க, இது பாருங்க, ஏன்னா பெல்ஜியத்தில் தான் நிறைய அங்கே அந்த பேங்க்கில் தான் இருக்குது.
ஏதாவது ஆச்சுன்னா எல்லாமே சேர்ந்து ரெஸ்பான்சிபிலிட்டின்னாங்க. இப்போ ஜெர்மனியில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து அது சரியில்லை அப்படின்னு. அமெரிக்காவில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க அது எங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னு. நீங்கள் தான் தைரியமானவங்களாச்சே, அதான் சாங்ஷன்ஸ் போட்டிங்கல்ல, இப்போ முற்றிலும் மேம்படுத்தப்பட்ட பதினோ பத்தொம்போதாவது பொருளாதார தடைகள் போட்டுக்கிறீங்கல்ல, இதை பாருங்க என்னமா வேலை செய்ய போகுது அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்கல்ல, தைரியமான ஆளுங்க தானே. ரஷ்யாவால் உங்களை எதுவும் பண்ண முடியாதுன்னு நம்புறீங்கல்ல, அப்போ அந்த பணத்தை எடுத்து புஸ்வானை கொளுத்திட்டு போங்க, செஞ்சுதான் பாருங்களேன். யாருக்கு பயப்படுறீங்க? இன்னைக்கு உலகமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிதானே நினைச்சுன்னு இருக்கிறீங்க. பினான்சியல் சிஸ்டத்தையும் நீங்க தான் கண்ட்ரோல் பண்றீங்க. ஸ்விஃப்ட்லேருந்து ஒருத்தரை தள்ளிட்டா அவங்க வந்து நாசமா போயிடுவாங்க நம்புறீங்கல்ல, அப்ப ரஷ்யா பணத்தை எடுத்துக்கங்க.
ம்.
தைரியம் இருந்தா செஞ்சுப்பார். ஏன் நடுங்கி நிற்கிற? ஏன் வந்து இல்லை இல்லை இப்போ வானா அப்படின்னு பயந்து ஒதுங்குற? அப்புறம் எதுக்கு இவ்வளோலாம் வந்து வீராவேசமா டைலாக் பேசுறீங்க? இதுல இருந்து புரியுது இல்லையா, இவங்களால எதுவும் பண்ண முடியாது விக்ரம். ரஷ்யாவை இவங்களால வந்து சுண்டு விரல் நுனியை கூட டச் பண்ண முடியாது. கால் சுண்டு விரல் நான் சொல்றது. எல்லாம் பயந்தவன்லாம் ஏன் பின்னாடி வந்து பதுங்கிக்குங்க அப்படின்ற மாதிரி இவங்க உட்காந்துட்டு இந்த சுடுகாட்டுக்கு போகும்போது பாட்டு பாடிக்கினே போவோம் தெரியுமா, அந்த பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணின்னுக்கிறானுங்க. அவங்க திருப்பி ஒரு அடி அடிச்சாங்கன்னா இவங்கெல்லாம் காணாம போயிடுவாங்க. பாகிஸ்தானை சொன்ன மாதிரி யூரோப்பில் இருக்க அத்தனை பேர்த்தையும் மேப்பில் இருந்து தூக்கிடுவாங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருந்துச்சு எத்தனை நாள் இந்த சண்டையை போட்டுட்டு இருக்க போறீங்க நீங்க? அந்த ட்ரம்ப் வராருன்னா உடனே இவங்க இழுக்கிறானுங்க, இவங்க இழுக்கிறாங்கன்னா அவர் இழுக்கிறாரு, இப்படியே பண்ணின்னு இருக்கிறானுங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், பேச போறேன்னு சொன்னல, சொல்லிட்டு இப்ப பேச மாட்டேன்னு சொல்றதுல நடுவில் என்ன நடந்தது எனக்கு சொல்லுங்க. ரஷ்யா தரப்புலேருந்து என்ன புதுசா பண்ணிட்டாங்க? நீங்க எதுக்கு திடீர்னு இந்த பேச்சுவார்த்தையை கேன்சல்னு சொல்றீங்க? ஒரு காரணம் சொல்லுங்க. யூரோப்பியன் யூனியன்ல உக்காந்துக்கின்னு இப்போ அந்த சண்டை எங்க இருக்குதோ அத்தோட நிறுத்திடலாம். அதுக்கப்புறம் ரஷ்யா அதை விட்டு போனோம். அதுக்கப்புறம் உக்ரைனுக்கு வந்து ரிப்பரேஷன்ஸ் நஷ்ட ஈடு கொடுக்கணும். இது புட்டினை என்ன நினைச்சாங்க, ட்ரம்ப்புன்னு நினைச்சாங்களா? இந்த மாதிரி முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்லாம் ஏற்றுட்டு நிற்கிறதுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் சண்டை போட்ட இடத்துல நீங்கள் பின்னாடி போயிடணும், அவனுக்கு சண்டை போட்டதுக்கு காசு கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு எதுக்குடா நான் சண்டையை நிறுத்தணும், நான் போட்டுக்கினே இருக்கேனே. நீ இரநூறு பில்லியன் கேட்குற அப்படின்னு வச்சுக்கேன், அந்த இரநூறு பில்லியனை செலவு பண்ணி நான் முழுசாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன், நான் எதுக்கு சண்டையை நிறுத்தணும்? இப்படி தானே கேட்பாங்க யாராக இருந்தாலும். இது கூட தெரியாமல் இந்த மாதிரிலாம் ஒரு கண்டிஷன் போட்டுனுக்குறாங்க. பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது, சண்டை நிற்கக்கூடாது அப்படின்றது தான் இவங்களுடைய ஒரே எண்ணம். சரி, உங்கள் எண்ணப்படியே நடந்துக்கிட்டோம்ப்பா அப்படின்ட்டு புட்டினும் ஒதுங்கிட்டாரு. நீங்கள் தான் வரேன், நீங்கள் பேசுறதுக்கு நீங்கள் தான் வரமாட்டேன்றீங்க, வந்தால் வாங்க அவ்வளோதான், வரலையா போங்க, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியா?
இவங்க ரெடி இல்லை. அதனால தான் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குன்ற மாதிரி அப்படியே ஆடுது. அந்த பணத்தை தொடணும் அப்படின்னு அப்படியே கட்ட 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 கட்டன்னு ஆடுறாங்க. வெளில வந்து அந்த எலெக்டட் லீடர்ஸ் தான் பயந்துருக்கிறாங்க. உர்சுலா வேண்டர்லைன் மாதிரி அன்எலெக்டட் லீடர்ஸ் இவங்க தான் உசுப்பேத்தி விடுறது, அந்த பணத்தை கொடுக்கணும் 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 அப்படின்னு. அவங்களுக்கு தெரியுது, ஏப்பா அந்த அம்மா பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு ஏதாவது ஆச்சு அவன் ஒரு குண்டை போட்டான்னா நாங்கள் தானடா நாசமாக போனோம் அப்படின்னு. இதுதான் இந்த மாதிரி அந்த யூரோப்பியன் யூனியன் அப்படின்ற கட்டமைப்பு செதற போகின்றது. அதுதான் நடக்க போகுது, பார்த்துக்கினே இருங்க.
புரியுது. கடைசி கடைசி ஒரு ஒரு கேள்வி சார். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வாட்டர் நிறுத்தி வச்சிட்டோம் பாகிஸ்தானுக்கு. இப்போ திடீர்னு ஆப்கானிஸ்தானும் வாட்டர் நிறுத்தி வச்சிட்டாங்களாமா, என்ன ரீசன் சார் அங்கே?
வேற என்ன ரீசன்? அங்க இருக்கிறது பாகிஸ்தான், அவ்வளவுதான் ஒரே ரீசன். இந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரிஸ்தான் ஊர்ல இருக்கவங்கலாம் ஏறி போட்டு மிதிச்சுன்னு இருக்கிறான். இவங்க என்னடான்னா உட்காந்து ட்ரம்ப்பு நம்ம வந்து ஒன்பதாவது கோடு போடலாம் அப்படின்ட்டு சண்டை போடுறதுக்கு போனானுங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னல, இதை பாருங்க, ஆப்கானிஸ்தான் வந்து மிலிட்ரியை வச்சு தான் சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கிட்ட ஏகப்பட்ட டெக்னிக் இருக்குது. அதுல ஒரு டெக்னிக், ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படின்ற மாதிரி நாங்கள் தண்ணி நிறுத்துறோம், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, நான் மறுபடியும் வந்து குண்டு போடுவியா? போடு, நாங்கள் உங்க ஊருக்கு உள்ள வந்து போடுவோம், நீயாவது மேலே வரணும். எங்க ஆளுங்க ஏற்கனவே அங்கே இருக்காங்க, உங்க அமைச்சர்கள், ஆறு ஆர்மி ஆஃபீஸர்ஸு, எங்கே ஒன்றா நாங்கள் குண்டு போடுவோம், நீங்களாவது பறந்து வந்து அதெல்லாம் பார்க்கணும். எங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணால் போதும், டுப்.
ஸ்லீப்பர் செல் மாதிரி. ஏன்
ஆமாம், அதெல்லாம் வேக்கிங் செல், ஸ்லீப்பர்லாம் கிடையாது அவங்க. அண்டு தண்ணியை நிறுத்துவோம், எங்கள் ஊர்லேருந்து வர தண்ணி தானே நாங்கள் நிறுத்துவோம். உன்னால் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டுக்கு போவியா? போ. இல்லை ட்ரம்ப்பு கிட்ட போய் அழுவியா? அழு. ட்ரம்ப்பே எங்ககிட்ட வந்து அதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு டே போடா அப்படின்ட்டோம். அவருக்கே அப்படி சொல்லும் போது ஆசிம் முனீரும் ஷபாஸ் ஷெரீஃபும் எந்த மூலைக்கு போங்கடா போங்கடா போய் மூலையில் உட்காந்து அழுதுண்டுங்கடா அப்படின்றாங்க. இந்த பக்கம் இங்கேருந்து தண்ணி வராது, அங்கேருந்து அந்த பக்கம் தண்ணி வராது. ஆனால் நினைக்காத நேரத்தில் வந்து நிற்கும் தண்ணி.
தண்ணி.
ஆமாம், ஒன்று ஐயோ பார்த்தீங்களா தண்ணி விட்டாங்களே, நீ தானே அன்னைக்கு அழுத, அது அன்னைக்கு, அதனால் இப்போ அன்னைக்கு அழுத நாங்கள் இன்னைக்கு தண்ணி விட்டோம் எடுத்துகிட்டு போ.
ம்
இப்படி தான் அடி வாங்கி நாசமாக போகும்போது பாகிஸ்தான். அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து வருத்தமே படக்கூடாது விக்ரம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாடு முன்னேறணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்தியாவை சாரி ஹிந்துஸ்தான் அழிக்கணும், இதுதான் அவங்களுடைய கனவு. அது நடக்காது தம்பி. இந்த பொறாமை வந்து அந்த ஆசிட் மாதிரின்னு சொல்லுவாங்க, கண்ணாடி மாதிரி இல்லைன்னா அது இரும்பாக இருந்தாலும் அரிச்சிரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மக்களை வைத்துக்கொண்டு அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகளை தூண்டி விட்டு இந்துஸ்தான் அழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் அழிச்சு போவீங்க. அது யார் என்ன பண்ண முடியும்? கடவுள் இருக்கான் குமாரு.
Okay sir. Sir உங்கள் அற்புதமான கருத்தை இளையபாரதோடு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.